பொம்பளையா அவ பாக்குறதுக்கு பியூட்டியா இருந்தாலும் ப்ரூஸ்லி மாதிரி பஞ்சு கொடுத்தா. இவ எதுக்கு இந்த நேரத்துல கால் பண்றா? ஹலோ,
என் செல்லக்குட்டி அங்க என்ன பண்ணுது?
புஜ்ஜி இப்போ பிஸியா இருக்கான். ஏன் புஜ்ஜி என்ன பண்ணுது? ஏதோ வாட்டர் சவுண்ட்லாம் கேக்குது.
உன் செல்லக்குட்டி ஸ்விம்மிங் பூல்ல இருக்கு.
அப்போ வீடியோ கால் பண்ணலாம்ல?
சீ, நீ ரொம்ப மோசம்.
ம்.
என்னடா பிளட்டு?
என்ன பிளட்?
பிசினஸ் மீட்டிங்ல இருக்கேன்ல, அதான் பிரேக் டைம்ல பிளடி மேரி ஆர்டர் பண்ணேன். ஆ
ஓ அப்படியா?
சரி விடு, நாளைக்கு தான் மீட் பண்ணுவோம்ல. பாய்.
Okay bye. நல்ல வேளை கொஞ்ச நேரத்துல மாட்டிக்கிட்டு இருந்திருப்போம்.
அதுக்கு தான் கிடைக்கிறதுலலாம் கை விட்டுறக்கூடாது.
ம் சரி அதை விடு, கார் எங்க?
இல்லடா கிடைக்கலடா.
அப்புறம் எப்படி?
ஒரு சிகரெட் கொடுங்க.
எனக்கு ஒரு சிகரெட் கொடுங்க பாஸ்.
ம்
Lighter please.
ம்
கார் உங்களுதா?
ம் ம் ம்
ம், சூப்பராக இருக்கு.
<laughs> Thank you. Hello. ஆ வந்துட்டுருக்கேன். என்னாச்சு, ஏன் திடீர்னு ஸ்டார்ட் ஆக மாட்டுது? முந்தானத்து கூட சர்வீஸ் பண்ணனே, என்ன இப்படி கழுத்து எடுத்துருச்சு? ச்சே, ஷோ ஸ்டார்ட் ஆகு. ச்சே,
என்ன ப்ரோ என்னாச்சு?
ஸ்டார்ட் ஆகல ப்ரோ.
ஸ்டார்ட் ஆகலையா?
ம்
ப்ரோ ஒரு நிமிஷம் பேனட் ஓப்பன் பண்ணுங்க.
ஆ சரி.
அட, இவன் கூட நம்மள மாதிரியே வச்சிருக்கான். மேலே கொஞ்சம் ஒட்டி வச்சிருக்கான், கீழே கொஞ்சம் ஒட்டி வச்சிருக்கான், நம்மள மாதிரியே வச்சிருக்கான் வண்டியை. ப்ரோ, ஒரு தடவை ஸ்டார்ட் பண்ணுங்க.
ஆ, இதோ பண்றேன். ஓ ஓ, ஸ்டார்ட் ஆகல.
எப்படி ஆகும்? நாங்கள் தான் பின்னாடி வாழைப்பழம் வச்சிருக்கோம்ல. ப்ரோ, ஸ்டார்ட் ஆகுதா?
ஆ, இல்லையே.
ஆகலையா? ஆ சரிடா,
ம் ம்
நீங்க வாங்க, நான் பார்க்குறேன்.
வாங்க வந்து பாருங்க.
கடவுளே, ஸ்டார்ட் ஆயிடணும்.
எஸ்,
ஆ,
thank you bro.
இது திரும்ப நிற்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கு.
ஆ
ஸோ நான் ஒரு ரவுண்டு டெஸ்ட் டிரைவ் போயிட்டு வந்துடுறேன்.
ஷூர், போயிட்டு வாங்க.
யாரு பெத்த புள்ளியோ கேட்டவொன்னே குத்துச்சு. ஆ, பாய்.
ஆ போயிட்டு வாங்க, சீக்கிரம் வாங்க. என்னாச்சு இன்னும் வரலையே?
ம்.
என்னாச்சு? போய் ரொம்ப நேரம் ஆகி போச்சே. என்ன பண்றது? எப்போதான் வருவான்னு தெரியலையே.
முட்டா பையன்.
நேரம் போய்கிட்டே இருக்கு. ஆ,
அவன் திரும்பி வர வரைக்கும் இத சாப்பிட்டுட்டு இருங்க.
எனக்கு பழம் பிடிக்குன்னு இவனுக்கு எப்படி தெரியும்? என் மூஞ்சி பழம் மாதிரியா இருக்கு.